ஏன்னா நானே எங்க அம்மா என் தோழி எல்லாரும் காட்டுக்கு காவலுக்காக இன்னைக்கு போறோம். அது அம்மாவை கூப்பிட்டு சொல்லணும் அந்த விஷயல. அம்மாவை கூப்பிடுமா?
ஒரு
அப்பா அம்மா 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 வணக்கங்கம்மா.
மனம் போல வாழ்வுமா, மனசு போல உங்களுக்கு வாழ்க்கை மீட்டும்.
அப்படியே ஆகட்டுமா?
இன்னைக்கு நான் பவதாரனுடைய அலங்காரம் பயங்கரமா இருக்கே. இல்ல அவங்க மாப்பிள்ளை வந்திருக்காங்கல்ல, ஏன் இல்லையா?
ஐயோ அப்பா இல்லம்மா.
இல்லையா?
ஆ இல்ல.
கொண்டு விடுவேன். சரி, ரொம்ப அழகா இருக்கீங்க, நல்ல அழகா பாவாடை தாவணி கட்டிருக்கீங்க.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா. சரிங்கம்மா.
கையில வளையல் போட்டிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது என்ன அப்படி?
இல்லம்மா இல்ல.
உம் அதெல்லாம் கிடையாது. அழகா வளையல் போட்டு வரணும்.
சரி சரிங்கம்மா.
எவ்வளவு வலி இருந்தாலும் வெளியே காட்டக்கூடாது, சரியா?
ம் ஆ அப்பா கிட்ட விவரங்களை எல்லாம் கேட்டேன், உங்கள்கிட்ட கூறிட்டதா சொல்லி என்கிட்ட சொன்னாங்க.
அப்பாட்ட போய் விவரத்தை கேட்டீங்களா? ஆமா, அப்பா வந்து எல்லா விவரங்களையும் என்கிட்ட வந்து சொன்னாங்க.
சரிங்கம்மா.
காட்டுல திணை விதைச்சிருக்காங்களா, திணைக்கு ஒரு சேதம் இல்லாம பறவைகளெல்லாம் விரட்டணும் அப்படின்னு பெண்கள்லாம் சேர்ந்து திணைக்காட்டுக்கு காவலுக்கு போகணும்னு அப்பா எல்லா விவரங்களையும் வந்து என்கிட்ட சொல்லிட்டு கவனை கையில கொடுத்துட்டு பின்னாடியே வந்து சொல்லிட்டு பின்னாடியே போயிட்டாங்க.
ஆமா. சரி சரி. ஏமா அப்படி பின்னாடியே வந்துட்டு பின்னாடியே போறாரு?
ஏன்னா அப்பா நம்பிராஜனை கண்டா மக்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஏமா?
மக்கள் முகம் பூரா நரசிம்மராவ் முகம் மாதிரி மாறிடுதுமா, சிரிக்கவே மாட்டுறாங்க.
அச்சுச்சோ.
அப்பா நம்பிராஜனை பார்த்தா எதிரியை பார்த்த மாதிரி பாக்குறாங்க.
ஆமாம்மா.
அதனால அப்பா நம்பிராஜ்
சரி
விழாவிலே தோன்றியிருக்கக்கூடிய வள்ளி நாயகி அபிராமி அவர்களுக்கு கீழ கோவானூர் அம்பலார் சார்பிலே இருபது ஐம்பது ரூபாய் அன்பளிக்கப்படுவார்.
எனக்கு அன்பளிப்பு கொடுத்து நல்லா சொல்லுங்க. அன்புள்ளவங்களுக்கெல்லாம் நன்றி, நன்றி, வணக்கம்.
சரிங்கம்மா.
சரி, அது என்னடி மைக்க தொட்ட ஒரு மாதிரியா பேசுறாங்கல்ல, மைக் செட்காரங்களா, அது எப்படி பேசுறாங்க பேசு ஒரு மாதிரி.
அம்மா Hello mic testing one two three. Hello hello hello.
சரி, அப்பா பத்தி அப்புறம் பேசுவோம்.
சரிங்கம்மா, அப்புறம் பேசுவோம்.
சரி பவதாரணி, புதுசா ஒருத்தி வேலைக்கு சேர்ந்துக்கலாம்.
ஆமா, அப்பா புதுசா ஒருத்தி வேலைக்காக வச்சிருக்காங்கம்மா.
ரொம்ப அழகா இருக்கா.
அவ்வளவு அழகு
ஆமா, பயங்கரமான அலங்காரம் உள்ள பண்ணிக்கிட்டு இருக்கா ஒருத்தி.
நடந்துகிட்டு இருக்கு.
அதனால சடை போட்டுக்கிட்டே போறா பவதாரணி.
ம் எப்பம்மா முடிகிறது?
முடிவே இல்லாம போறதுனால முடியே இல்லாம வந்துகிட்டு இருக்கா.
சரி. அச்சோ.
அதனால அவளை பத்தி நம்ம ஒரு பொட்டு வைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது.
சரிம்மா. ஆ
அவ முகம்லாம் பொட்டு வைக்கிறாடி,
முகம்லாம் எதுக்குமா அவங்க பொட்டு வைக்கிறா?
அலங்காரம் எல்லாத்தையும் மயக்கிறது. உம் உங்களை எல்லாம் மயக்கிறதுக்காக திட்டம் போட்டு உள்ள ஒருத்தி அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஆஹா, மயங்கி விழுந்துடக்கூடாது, விழுந்துடக்கூடாது.
யாரும் மயங்க கூடாது, சரியா? உம் சரி, இப்ப அவளை பத்தி அப்புறம் பேசுவோம்.
அம்மா.
அப்புறம் இப்ப என்னோட தோழி பவதாரணி ஜோதி, உண்மையிலேயே எப்படி இருக்கீங்க?
ம் அம்மா. சோ
உங்க உண்மையான பேரு ஜோதி தானே, அழகான பேர். உண்மையிலேயே உங்க அழகை நான் வர்ணிக்கிறதை காட்டிலும் இந்த இடத்துல வாத்தியார் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிடாத்திருக்கை முருகன் அவர்கள், நீங்க சொல்லுங்க கிடாத்திருக்கை முருகன் அவர்களே, என்னோட தோழி எப்படி இருக்காங்க?
நான் மனசுல உள்ளதை உண்மையை சொல்லிடுவேன். ஆனா உண்மையிலேயே உங்க தோழி ரொம்ப அழகா இருக்காங்கம்மா.
ஆமா, அதை காட்டிலும் உங்க அழகு, உங்க தலைவி ரொம்ப அழகா இருக்காங்களாமா.
கேப்ல கடா இருக்க, கேப்ல கடா வெட்டுறா.
ஏய், நான் உண்மையை சொல்லுன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஆனா ரெண்டு பேரும் மேடையில் இருக்கீங்க, சொல்ல தப்பு கிடையாது.
பாருங்க, நான் என்ன கேட்டனோ அதுக்கு மட்டும்தான் நீங்க பதில் சொல்லணும்.
ம், ஓ, அதுக்காக நீங்களா கேட்பீங்க?
என் தோழி எப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க, அவ்வளவுதான்.
அதுக்காக நான் அதுக்காக நான் எப்படி நீங்களா கேட்பீங்க?
நீங்க தான் முருகன் மாதிரி பேர் வச்சு பிள்ளையார் மாதிரி இருக்கீங்க. நாங்க ஏதாச்சும் வெளியே ஏதாச்சும் வெளியே சொல்லிடுறோமா?
நீ சொல்ல சொல்ல ரொம்ப கிறங்கி வந்துட்டோமா நான். ஆ, எவ்வளவு கிறங்கிருக்கேன் இப்ப?
யாரு?
ஆ ஆ
உடம்ப குறைச்சிட்டாரு அண்ணன்.
அதனால இப்ப என்னுடைய தோழியை வர்ணிக்க ம் ஒரு வித்தியாசமான ஒருத்தர் இங்க பதில் சொல்லுவார்.
அப்படியா?
அவர்கிட்ட கேட்க போறேன்.
ஏ
நீங்க சொல்லுங்க மலையங்குளம், என் தோழி எப்படி இருக்காங்க?
ஆஹா,
ஆ என்ன
நீ ஏதாச்சும் பெருமையா சொல்லிட்டு தான் முடிக்கிறியா? ஆ.
சரி, என்னுடைய தோழியை பார்க்கும்போது ரொம்ப ரொம்பவே அழகா இருக்காங்க.
சரிங்கம்மா, சரிம்மா.
அதனால உம் இந்த எப்படி சொல்ல போறேன் தெரியுமா?
எப்படி சொல்ல போறீங்க? சொல்லுங்க பாப்போம்.
இளைய குயிலே இளமர மயிலே அருள பாடும் அன்னமே உயிரே, அருள பாடும் அன்னமே உயிரே, வல்லாத வாழை குருத்தி மாலை பரணி வாமிதானே, பரணி வாமிதானே. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வரிச தொட்டு போட்டா செந்தூரசி சொன்னது நினைச்சி மனசு தெம்மாக பாட்டு படிக்கும் ஏராசா உன்னை பூத்து குலுங்குது ரோசா,
பாட்டு படிக்கும்
உன்னை பூத்து குலுங்குது ரோசா.
ஏ காணக்குயிலே விளையாடும் மயிலே,
தேனை எடுத்து பாட்டு பாடு குயிலே, விட்ட குறை தொட்ட குறை ஒன்றுக்குள் ஒன்னா பேசுது. அருள பாடும் அன்னமே உயிரே, உன்னை எண்ணி கன்னி மனம் ஓடுது உள்ளுக்குள்ளேனோ உள்ளுக்குள்ளேனோ போது நான் உலகெல்லாம் இந்த ஊர் இந்த உலகத்திலே
ஓடி ஏ காணக்குயிலே விளையாடும் மயிலே,
தேனை எடுத்து பாட்டு பாடு குயிலே, உன்னை எண்ணி கன்னி மனம்
ஏ
அருள் பாடும் அழகே உயிரே
வாடாத மாலை குருத்தே மாறி
வருந்தி வாகதானே
ஏ வாடாத மாலை குருத்தே மாறி
வருந்தி வாகதானே. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால நான் போய் காட்டுக்கு போறதுக்கு தயாராகி வந்துடுறேன்.
தயாராகுங்கள்.
நீங்க காட்டுக்கு போற தயாராகுங்க. இந்த புதுசா வேலைக்கு வந்திருக்காங்க இல்லையா, அவங்களையும் கூப்பிடுங்க.
ஆமாமா தோழி.
நீங்க நானு அவங்க எல்லாரும் காட்டுக்கு போவோம். நம்ம மட்டும்தான் காட்டுக்கு போறோமா?
சரிங்கம்மா. ஆமாம்மா. வேற அவளும் தான் மூணு பேர்.
நவகிரகம்.
அதானே
நீங்கெல்லாம் காட்டுக்கு வரீங்களா?
நாங்களாம் இல்லாம நீங்க போயிடலாமா காட்டுக்கு?
தப்பு. நீங்கெல்லாம் இல்லாம நாங்க கிடையாது.
ஆ அதானே.
மூணா சொல்லி போட்டு கதையை ஆரம்பிக்கிறது நீங்க தான். அப்பதான் நாங்க ஆனாவனாவே எழுத முடியும்.
ஓ
அதனால நீங்க இல்லாம நாங்க கிடையாது. அதனால நம்ம எல்லாரும் நாள்தோறும் ஒரு நாள் கூட ஓய்வே இல்லாம காட்டுக்கு போறோம்.
உங்கள்ல இருந்துதான்.
அதனால உம் அது என்னன்னு தெரியலப்பா, நம்ம குலசாமி தான் நம்மளை கை கொடுக்குது முழிக்கிறதுக்கு.
அதனால
சரி, நம்மளாம் காட்டுக்கு போறோம், நம்ம நாட்டு மக்கள்லாம் ஒரு நாளும் காட்டுக்கு வராங்களா?
சரி வரலாற்று காட்டி இழுத்துட்டு போயிடுவோம். கேட்டுருவோமே.
எதுக்குடி, நம்ம மக்களுக்காக தானே நம்ம சாமிகிட்ட போய் காவலுக்கு போக போறோம். அதனால இன்னைக்கு காட்டுல போய் சந்தோஷமா ஆடி பாடி காவல் செய்யணும்.
சரிங்கம்மா.
சீக்கிரம் அவளை கூப்பிடுறீங்களா?
ஆ அப்படியாகட்டும். இருந்தாலும் என் தோழியை கூப்பிடணும். என் தோழியை கூப்பிடுறதுக்கு முன்னாடி என் மாமனை பத்தி என் மனசு இருக்காங்க.
சரி, போடுமா
இருந்தாலும் எப்படி இருக்குன்னா, ராசாவே ஒன்ன நம்பி
போ மனசுல.
போயிட்டாங்க.
இந்த ரோ
ராசாவே உன்னை நம்பி
இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து உறுத்துதுங்க. வந்து சொல்லாத உறவ இவன் நெஞ்சோடு வளர்த்தா அது தப்பான எழுத்தா கண்ணீர் நிழலுத்தா. ரோசா போல் இருக்குதுங்க. பழச மரக்கலையே பாவி மகன் நெஞ்சு துடிக்குது. உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது. உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது. அடடா எனக்காக அருமை குறைஞ்சிட பருவ வந்து வாக்கா தலைய கவர்ந்திட கலகம் வந்தா என்ன பாரு அது போல நம்பி.
அட வந்தாயிரம் நீ விட மாட்டேன்.
ராசாத்தி உன்னை எண்ணி
இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, உசிர வந்து உறுத்துதுங்க. காதுல நினைச்ச முடி கண்ணத்துல குத்துது குத்துது, துளியில படகு போல என் மனசு சுத்துது.
காதில நரச்ச முடி கன்னத்தில குத்துது குத்துது,
துளியில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. பருவம் தெரியாம மழையும் பொழிஞ்சாச்சு, விவரம் தெரியாம மனசு நிறைஞ்சாச்சு. உனக்கு வச்சிருக்கே மூச்சு, எதுக்கு இந்த கெதியாச்சு? அட கண்ணு காதும் போச்சு ஊருக்குள்ள.
ராசாத்தி உன்னை எண்ணி
இந்த ரோசா பூ இருக்குதுங்க.
ஒரு வார்த்தை சொல்லி புட்டே.
அது உசிர வந்து உறுத்துதுங்க. அது உசிர வந்து உறுத்துதுங்க. அது உசிர வந்து உறுத்து. இருந்தாலும் தோழி ஒருத்தி இருக்கா, அவ வரட்டும். அவ வந்தோன்ன.